அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சனீஸ்வரன் அவர்களுடைய ஆபத்தான பார்வையில் இருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து ராசி கோச்சார சனி பன்னிரண்டில் இருக்கும்போது அவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. இந்த ஏழரை ஆண்டுகள் சனி அவரின் பன்னிரெண்டாம் கட்டத்தில் இரண்டரை ஆண்டு, சனி அவரின் ஒன்றாம் கட்டத்தில் அந்த ராசியில் இருபத்தொரு அதாவது இருபத்தோரு ஆண்டுகள் மற்றும் அவரின் இரண்டாம் கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் நகர்கிறார். முக்கியமாக சனியின் ஆதிக்கம் இருக்கும் இவர்களுக்கு அவரின் ஜாதக கட்டத்தில் மூன்றாம் இடத்திற்கு சனி வரும்போது சனியின் பிடி அவரை விட்டு மிக்க நல்ல பலன்களை தருவார். பொதுவாக ஏழரை சனி சோதனை நிறைந்த காலமாக இருக்கும். சரி, முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருவருக்கு ஏழரை சனி ஏற்படுத்துவார். இது ஏழரை வருடம் நடைபெறுகிறது. ஒருவரின் முப்பது வயதிற்குள் வரும் முதல் சுற்று ஏழரை சனி மங்கு சனியாகும். இந்த மங்கு சனியின் போது பொதுவாக மிகுந்த துன்பங்களை தருவார். உடல் நலம் கெடும், விபத்துக்கள் நேரும், கல்வியில் சுணக்கம், வேலை கிடையாது, செலவு அதிகரிக்கும், வரவு குறைவு, சுற்றியுள்ள உறவுகளை விட்டு பிரிவர், தண்டனை கிடைக்கும், துன்பங்கள் கூடும். இதெல்லாம் மங்கு சனியின் தொடக்கமாகும். ஒருவர் முப்பது வயதுக்கு மேல் அறுபது வயதுக்குள் வரும் ஏழரை சனி இரண்டாவது சுற்று பொங்கு சனி. இந்த காலகட்டத்தில் துயரும் தடங்களும் வந்தாலும் நல்ல பலன்களும் ஏற்படும். வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலை மற்றும் இடமாற்றம் ஏற்படும், வீடு கட்டும்போது யோகம் சிலருக்கு ஏற்படும். ஆனாலும் சோதனைகள் வரும். குடும்பத்தில் இருந்து வேலையின் நிமித்தம் காரணமாக குடும்பத்தை விட்டே பிரிய நேரிடும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஒருவரின் அறுபது வயதுக்கு மேல் தொண்ணூறு வயதுக்குள் வரும் மூன்றாவது சுற்று மரண சனி. இதில் தடைகள், மன வருத்தம் தோன்றலாம். வரவும் வரும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டும் கலந்தும் நடக்கும். மிக வயதானவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால் மரணம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக மத்தம பலனையை இது தருகிறது. ஏழரை சனி நடக்கும்போது முதலில் நீங்கள் இரண்டரை வருடம் பன்னெண்டாவது கட்டத்தில் இருப்பார். இதற்கு விரய சனி என்று வியர். விரய சனியின் போது பொருளாதார கஷ்டம், பொருளிழப்பு, உடல்நிலை பாதிப்பு போன்றவை ஏற்படும். வீண் அலைச்சல், நோய் ஏற்பட்டால் உடல் உபாதை, விபத்துக்கள் ஏற்படும். அடுத்த இரண்டரை ஆண்டுகள், அதாவது இரண்டரை முதல் ஐந்தாவது ஆண்டு வரை ஜென்ம சனி என்று பெயர். நமது ராசியில் சனி இருப்பார். நோய் நொடி, விபத்து, பதவி இழப்பு, உடல் நோவு, பிரியமானவர்கள் பிரிவது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லுதல் ஏற்படும். வேதனையை தந்து புத்தி தடுமாற வைக்கும்.
முக்கியமாக இதனை எல்லாம் மாபெரும் சிக்கலாகவே உண்டு கொண்டுவார். கடைசி இரண்டரை ஆண்டு ஐந்து முதல் ஏழரை ஆண்டு வரை பாதச்சனி என்று அழைக்கப்படுகிறது. இதில் துன்பங்கள் குறையும். நம்மை விட்டு நீங்க சனி பாதத்தில் காத்திருக்கும். பயணத்தில் கவனம் தேவை. வேகத்தை குறைக்க வேண்டும். உடல் உபாதை ஏற்படும். பொருளாதார நஷ்டம் ஏற்படும். ஆனாலும் நல்லவை நடக்க ஆரம்பிக்கும் காலமாக இருக்கிறது. ஆனால் சனி பெயர்ச்சியாகி சனி மூன்றாம் கட்டம் செல்லும் வரை ஜாதகராகிய செயல்பட வேண்டும். நமது ராசியில் ஏழாவது ராசியில் சனி இருப்பது கண்டச்சனி அல்லது குடும்ப சனி. இதில் குடும்பத்தில் குழப்பம் தோன்றலாம். மனைவிக்கு உடல் நலம் பாதிக்கலாம். பொறுமையும் நாவை அடக்க வேண்டும். ஒத்து போக வேண்டும். வெறுப்பு கோபம் கொள்ளக்கூடாது. இதுவும் இரண்டரை ஆண்டுகள், அதாவது இரண்டரை ஆண்டுகள் இருக்கும். சனி நான்காவது கட்டத்தில் இருக்க அஷ்டாத்தம சனி. இதில் அஷ்டாமத்த சனியின் பாதிப்பு பலன்களை அனுபவிப்பர். நமது ராசியில் எட்டாவது ராசியில் சனி இருப்பது அஷ்டமத்து சனி. இதுவும் இரண்டரை ஆண்டுகள். இந்த காலம் மிகவும் சோதனையும் வேதனையும் தரும் காலம். நேர்மையும் நடவா நாவடக்கம் காக்கப்பட வேண்டும். வேக பயணம் கூடாது. நேர்மையற்ற முன்பிறவில் நடந்தால் தண்டனை. செயல் கூட போக வாய்ப்பு இருக்கிறது. விபத்து நேரலாம். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படலாம். பிரிவு பிரிவினை ஏற்படலாம். எனவே மென்மையாக உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏழரை சனி அஷ்டமத்து சனி குறிக்கும். அதிகமாக பயம் கொள்ள வேண்டாம். ஆனால் நேர்மையாகவும் நியாயமாகவும் வாழ்க்கை நடத்த வேண்டும். பொய் சொல்லக்கூடாது. கோபம் கொள்ளக்கூடாது. சண்டை சச்சரவுக்கு செல்லக்கூடாது. நாவை அடக்க வேண்டும். தான் உண்டு தன் குடும்பம் உண்டு தன் வேலை உண்டு என்றிருக்க வேண்டும். பகை கூடாது. லஞ்சம் பெறக்கூடாது. நீதிமன்றத்திற்கு புறமான செயல்களை ஏதும் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் செயல் தண்டனை கிடைக்கும். வேலையை இழப்பர். பொருளாதார சரிவு ஏற்படும். தொழில் நட்டம் வரும். வியாபார கூட்டாளிகள் ஏமாற்றி விடுவார்கள். யாரையும் நம்பி கடன் தரக்கூடாது. சாட்சி கையெழுத்து கூடாது. ஜாமீன் கையெழுத்து கூடாது. நேர்மையாக கடைபிடிக்க வேண்டும். அன்போடு பேச வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும். முக்கியமாக ஊனமுற்றவர்களுக்கு உதவினால் சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். முக்கியமாக சனி பகவானின் கோர பார்வையிலிருந்து தப்பிக்க சனிக்கிழமை தோறும் இறைவனை கோவிலில் சென்று தொழில் தொடங்க வேண்டும். முக்கியமாக அவரை மனதார வழ வேண்டும். நவகிரகங்களை ஒன்பது மற்றும் ஒன்பது மூன்று முதல் ஒன்பது சுற்றுகள் சுற்றி சனி வணங்க வேண்டும். சனிக்கு சனிக்கிழமை எள் விளக்கேற்ற வேண்டும். கருப்பு ஆடை அணிவிக்கலாம். ஏழைகளுக்கு ஊனமுற்றோர்களுக்கு உணவு உடை தர வேண்டும். முக்கியமாக அனுமனுக்கு வடைமாலை சாத்தலாம். அனுமனை துதிக்கலாம். பிள்ளையாரை வணங்க வேண்டும். முக்கியமாக அருகம்புல் மாலை பிள்ளையாருக்கு சாத்த வேண்டும். பிறரோடு அன்போடு பேசி பழக வேண்டும். பைரவரையும் வணங்க வேண்டும். காக்கைக்கு நாம் உண்ணும் முன் உணவளிக்க வேண்டும். சனிக்கிழமை ஆச்சாரத்தை கடைபிடிக்க வேண்டும். சனி பகவான் திருத்தலங்களான குஞ்சனூர் சனீஸ்வரன் கோவில், திருநள்ளாறு இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக செல்லலாம். இவ்வாறு செய்தால் சனி பகவானால் ஏற்படும் தீமைகள் குறையும். சனியின் தாக்கங்கள் இருக்கும்போது திருமணம் செய்வது நல்லதல்ல. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்தால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சனீஸ்வர பகவான் ஒருவருக்கு பிடித்து விட்டால் அவ்வளவுதான். அதாவது சோம்பேறிகள், யார் குடும்பத்தை கெடுக்க நினைப்பவர்கள், இவர்களுக்குத்தான் சனி பகவான் ரொம்ப பிடிக்கும். அவர்களை பிடித்து பாடாய் படுத்தி விடுவார்கள். வேலை எவர் குடும்பத்தையும் கெடுக்காமல் அவர் தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கும் அவர்களுக்கு மற்றும் எவரையும் கெடுக்காமல் நல்லபடியாக வாழ்க்கை நடத்தவர்களை சனி பகவான் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அவர்களுக்கு நல்லருள் மட்டுமே கிடைக்கும். சனி பகவான் அவர்கள் ஒரு ஒரு இதை வாங்கியிருக்கிறார், அதாவது ஒரு தீய வரத்தை வாங்கிவிட்டார். அவருடைய பார்வை எவர் மீது படுகிறதோ அவர்களுக்கு மாபெரும் துன்பத்தை விளைவிக்கக்கூடிய வரத்தை பரம சிவபெருமான் அளித்திருக்கிறார். ஆகையால் அவருடைய பார்வையில் சிக்காமல் அவருடைய அருட்பார்வையில் மட்டுமே நீங்கள் சிக்க வேண்டும். ஆதலால் எவருக்கும் தானை குடம் இந்த மாதிரி கொடுக்கலாம். முக்கியமாக தானம் கொடுக்கலாம். ஏதேனும் நடந்து செல்பவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், குடை கொடுக்கலாம். இந்த ஏதேனும் ஒன்றை செய்து வரலாம். எவரையும் கெடுக்காமல் நல்ல செயல்களை செய்யலாம். முக்கியமாக எது செய்யாவிட்டாலும் பிறரை கெடுக்கும் செயலை செய்தால் சனீஸ்வரன் தங்களை பாடாய்படுத்தி விடுவார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.